கேட்டிருந்தார். அவர் ஒரு லோன் வாங்கியிருக்காரு. ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ ஏதோ வாங்கியிருக்காரு. ஒரு பத்து மாதத்துக்கு அவர் லோன் கட்டிட்டார். மாதம் எவ்வளோ அமௌண்ட் தெரில, ஒரு ஒரு பத்து மாதம் கட்டிட்டார். ஒரு ஐயாயிரம்னு வச்சிங்களேன். பத்து மாதம் கட்டியிருக்காரு. அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டார். மூணு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. பத்து மாதத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டார். இந்த ஐம்பா அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டேன்ல, இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் மறுபடியும் கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டார். அந்த லோன்லேயே நான் கட்டின பணத்தை திருப்பியும் கேட்டால் கொடுப்பாங்களா? ஏன்னா என் சேங்ஷன் வந்து மூணு லட்சம், இப்போ அதில் ஐம்பது கட்டிட்டேன், அந்த ஐம்பது மறுபடியும் கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருந்தார். அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. லோனை பொறுத்தவரையிலும் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதோடு சரி, திருப்பியும் அதெல்லாம் வாங்க முடியாது. ஒன்றா அந்த லோனெல்லாம் கட்டி மு.